Hello guys, welcome to Drona Academy. நம்ம இன்னைக்கு இந்த லைவ் டெஸ்ட்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்ற ஒரு லெசன்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்க போறோம். பார்ப்போம் இந்த அடிப்படையான கேள்விகளுக்கு எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்றீங்கன்னு சொல்லிட்டு. கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் ஆன்சர்ஸ் கொஞ்சம் இனிமேல் ஸ்பீடாக பண்ணணுன்றதை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஆரம்பிக்கலாமா? எப்பவுமே மாதிரி தான். பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்றீங்கன்னு சொல்லிட்டு. அவுட் ஆஃப் அவுட் எவ்வளோ கேள்விக்கு அதிகமாக ஆன்சர் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ குட் கிடைச்சிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க. காளிபங்கன் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ காகர் நதிக்கரையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா காளிபங்கன் அமைந்துள்ளது. எந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலம். எக்ஸ்ட்ரா சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி படிச்சிருப்பீங்கன்னா அப்படியே ஒரு ரீகால் மாதிரி தான் டெஸ்ட்டுக்கு. செகண்ட் ஒன், தவறான இணையை தேர்ந்தெடு. இதுல ஏதோ ஒன்று தவறு. ஏஎஸ்ஐனா ஆர்காலஜிக் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய தொல்லியல் துறை. சரிங்க, ஏஎன் வந்திருக்குங்க. சின்ன மிஸ்டேக். ஏ பி சி டின்னு போட்டுக்குங்க. இதை இது சின்னு பார்த்தீங்க, இது பி, இது ஏ. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டி தான். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அரப்ப நாகரிகம் காவேரி ஆறு கிடையாது. சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கனிங்கம் தான் தோற்றுவித்திருப்பார். கோட்டையில் தானிய களஞ்சியங்கள் இருக்கும், லோத்தல்ல கப்பல் கட்டும் தளம் இருக்கும்ன்றத சொல்றோம். மற்ற தவறானது பார்த்தீங்கன்னா காவேரி ஆறுன்றதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், அரப்பா நாகரிக தெருக்கள் எந்த வடிவமைப்பை கொண்டிருந்தன? இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஆப்ஷன் சி சட்டகம் என்ற வடிவமைப்பை கொண்டிருந்ததுன்னு சொல்றாங்க தெருக்கள். அடுத்தது நான்காவது கேள்வி, பூசாரி அரசன் என்று அடையாளம் காட்டப்படும் ஒரு சிலை எந்த நகரத்தில் கிடைத்துள்ளது? இதுவும் ஒரு important. Good good. Option B மொகஞ்சதாராவில் தான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, அரப்பா மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்ற கூற்றை கூறியவர் யார்? சேலஞ்சிங் கொஸ்டின், டைம் போயிடும் ஸ்பீடா. Very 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 important.
ஐயா நீங்க எப்படி வேணுமா கேளுங்க ஐயா, எங்களால் ஆன்சர் பண்ண முடியும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் பண்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. நான் குட் இது கொஸ்டின் மட்டும் சொல்ல மாட்டேங்க. நல்லது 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 நல்லது. ஆப்ஷன் சி ஐராவதம் மகாதேவன் தான் சொல்லியிருப்பாரு. சரிங்களா? 9th புக்ல இருக்கும், இது மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? ஏன்னா எந்த புக்ல இருந்து இவ்வளவு டஃப் வைக்க முடியும் வைக்க முடியும், பார்க்கலாம். எப்படியோ ஒரு மார்க் எடுத்திருப்பீங்களான்னு தெரியல, பார்ப்போம். நெக்ஸ்ட், கீழ்கண்ட எந்த இடத்தில் தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டது? ஆப்ஷன் சி ராக்கி கர்கி என்ற இடத்துல தான் கண்டுபிடிக்கப்பட்டது தானிய களஞ்சியம். நெக்ஸ்ட், சுமேரியாவில் அங்காடி அந்த பேரரசு இருப்பாங்க உட்பட அரசன் நாராம் சின் சிந்து சமவெளி பகுதியில் உள்ள டேஷ் எனும் இடத்திலிருந்து அணிகலன்களை வாங்கியதாக குறிப்பு எழுதியுள்ளார். அவங்க ஒரு பேரரசு இருப்பாங்க, அந்த காலத்துடைய பேரரசு. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாரம் சின். ஏதோ ஒரு பகுதிக்கு வந்து வாங்கியிருக்காரு. எந்த பகுதி? God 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 Meluhha பகுதிக்கு வந்து வாங்கியிருப்பார். சரிங்களா? வணிகம் பண்ணியிருக்கிறதாவும் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட், சிந்து வெளியில் எந்த பகுதியில் கப்பல் கட்டும் தளம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? டைம்லாம் எடுத்துக்கூடாது இந்த கேள்விக்கு. சார் கேள்வி மட்டும் சொல்லுங்க சார், பதில் அடிச்சிடறோம்னு சொல்லிட்டு அடிக்கிறீங்க போல. குட் குட் குட், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஆப்ஷன் டி. ஏன்னா இது வந்து நம்ம நிறைய டைம் பார்த்துட்டோம், லோத்தல்ல தான் கப்பல் கட்டும் தளம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட், அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை சிந்து சமவெளி பகுதியில் எந்த பகுதியில் காணப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு கேட்கிறேன். குட் குட், மொகஞ்சதாரோவில் தான் காணப்படும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 10வது கேள்வி, சிந்துவெளி மக்கள் இழந்த மெழுகு சிலை முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் வெண்கல சிலை டேஷ் ஆகும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மெழுகு சிலையை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெண்கல சிலையும் செஞ்சிருக்காங்கன்றது தெரியும்.
கீவேர்டு வந்து பார்த்தீங்கன்னா வெண்கல சிலை அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துடணும்? குட். நடனமாடும் பெண் சிலைன்றது ஞாபகம் வந்தாலும் என்ன பண்ணிடலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இதுவும் எங்கே காணப்படுறதுன்னா மொகஞ்சதாரோவில் தான் காணப்படுறது. பாருங்க, அமர்ந்திருக்கும் ஆண் சிலையும் சரி பூசாரி சிலைன்னு கேட்டாலும் எல்லாமே எங்கே காணப்படுதுன்னா மொகஞ்சதாரோவில் தான் காணப்படுதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது, முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட சிந்துவெளி நாகரிகம் நகரம் எது? குட். ஆப்ஷன் டி அரப்பால தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், மிக பழமையான நாகரிகம் எது? நல்ல கேள்வி. கமான் கமான், டைம் எடுத்துக்கூடாது. ரோமன் நாகரிகமா, மெசபடோமியா நாகரிகமா, எகிப்து நாகரிகமா, அரப்பா நாகரிகமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன பண்ணிடணும்? ஆப்ஷன் பி மெசபடோமியா நாகரிகத்தை செலக்ட் பண்ணிடணும். குட். அடுத்தது, சிந்துவெளி மக்கள் எந்த உலோகத்தை பற்றி அறிந்திருந்தனர்? டைம் கொடுக்குறேன், பொறுமையாக செக் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுங்க. Okay, good. இதில் ஒன்னே ஒன்று எலிமினேட் பண்ணால் இது எல்லாமே எலிமினேட் பண்ணிடலாம். ஆப்ஷன் டி தான் ரைட்டு. இங்கே இரும்புன்றது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கவே இல்லை. அப்போ எல்லா ஆப்ஷன்ல என்ன இருக்கு? இரும்பு இருக்கு. அப்போ இரும்பு இல்லாத ஒரே ஆப்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான். அப்போ இதுதான் ஆன்சர்ன்று சொல்றது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் மிஸ் பண்ணக்கூடாதுங்க. நெக்ஸ்ட், நெருப்பு குண்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன எந்த இடத்தில்? ஆப்ஷன் டி காளிபங்கன் என்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா, காளிபங்கன் எங்க இருக்குன்னு சொல்லியிருக்கேன், ராஜஸ்தான்ல இருக்கு, அங்கதான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா, நெருப்பு குண்டங்கள். 15வது கேள்வி, பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க. குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட எந்த அளவுகோல் 1740 மில்லி மீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டிருந்தது? இது ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த 1704ங்க, சாரிங்க, 1704 மில்லி மீட்டர் வரை அளவுகளை கொண்டிருக்குன்னு சொல்றாங்க.
ஆப்ஷன் டி தந்தத்துடைய அளவுகோல் தாங்க இது சொல்றாங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கேள்விங்க, கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க. கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. நெக்ஸ்ட் 16வது, மொகஞ்சதாரோவில் டேஷால் ஆன சிறிய பெண் சிலை கிடைத்துள்ளது. டைம் டேக்கன் எடுத்துக்கூடாது. பெண் சிலை என்ன எதெல்லாம் ஆக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். வெண்கலத்தால் ஆனது. ஆப்ஷன் பி தான் ரைட்டு. 17வது கேள்வி, காவேரி வாலா என்ற தமிழ் பெயரால் அழைக்கப்படும் ஆறு எங்கு காணப்படுகிறது? இந்த படம் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்குங்க கிளாஸ் நடத்தும் போது. ஆப்ஷன் சி பாகிஸ்தான் தாங்க சொல்றாங்க இங்க. அடுத்தது, சிந்து சமவெளி நாகரிகம் பற்றி சரியான கூற்றை தேர்ந்தெடு. இதுல எது சரின்னு சொல்லிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். டைம் கொடுக்குறேன். ஆப்ஷன் பி தான் ரைட்டு. ஏன்னா அவங்களுக்கு என்ன தெரியாது, இரும்பின் பயன் தெரியாது. இங்க தெரியும் கொடுத்துருக்கோம், கொஞ்சம் செக் பண்ணி வச்சுக்கோங்க சரிங்களா. 19வது கேள்வி, சிந்துவெளி நாகரிகத்தில் மட்பாண்டங்கள் எந்த நிறத்தில் இருந்தன? ஆப்ஷன் சி சிவப்பு நிறத்தில் தாங்க இருந்திருக்கு. அடுத்தது 20வது கேள்வி, உலகிலே பழமையான 4 நாகரிகங்களில் மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட நாகரிகம் எது? மிகப்பெரிய கேட்டிருக்கேன், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆப்ஷன் டி சிந்து சமவெளி நாகரிகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிலப்பரப்பில் மிகப்பெரியது சொல்லிட்டு சொல்றாங்க. பழமையானதுன்னு கேட்டாவே சொல்லணும் மெசபடோமியா நாகரிகம். குட். அடுத்தது 21வது, முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் பி சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது தான் முதல் எழுத்து வடிவம் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 22வது, அரப்பா என்பதன் பொருள்.
ஒவ்வொரு நகரத்துக்கும் ஒவ்வொரு பேர் வச்சிருப்பாங்க. அதுல அரப்பான்றதுக்கு என்ன பொருள்னு கேட்கிறாங்க. ஆப்ஷன் பி, புதை கொண்ட நகரம் தான் அரப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 23வது கேள்வி, ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம் எது? டைம் கொடுக்குறேன், தெளிவா எழுதுங்க. எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கா? பிரச்சனை கிடையாது, இருக்கட்டும். ஆப்ஷன் டி, பெரும்பாலான நாகரிகங்கள் எங்க தோன்றியிருக்கு? ஆற்றங்கரையில் தான் தோன்றியிருக்கு. மெசபடோமியா இருக்கட்டும், எகிப்தா இருக்கட்டும், சிந்து சமவெளியாக இருக்கட்டும், சீன நாகரிகமாக இருக்கட்டும். அப்போ இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆற்றங்கரை தொட்டில்னா எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இதுக்கு என்னன்னா ஆற்றங்கரையில் தோன்றியதால் தான் ஆன்சர். அடுத்து 24வது கேள்வி, கூற்று மற்றும் காரணம் கேட்டிருக்கேன். கூற்று, அரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். காரணம், திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பு கொண்டது. ஆப்ஷன் பி, கூற்றும் காரணமும் சரி அப்படின்றது தான் இங்க சொல்றாங்க. கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 25வது கேள்வி, மெஹரகர் என்ற கால மக்கள் வாழ்ந்த இடமாக கருதப்படுகிறது. பார்க்கலாங்க, கொஞ்சம் ட்விஸ்டடான கேள்வியா? ஏன் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு இதுல பழைய கற்காலம், புதிய கற்காலம், இடை கற்காலம், செம்பு காலம்னாலே கன்ஃபியூஷனா இருக்கு ஐயா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். பட் ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் நான் கிளாஸில் சொல்கிறப்போ அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த கொஷின் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். Good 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 good. Option B, புதிய கற்காலம் தாங்க இங்கே சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது 26வது கேள்வி, சிந்துவெளி மக்களின் முக்கிய தொழில் எது? ஆப்ஷன் டி, வேளாண்மை தாங்க எங்களுடைய முக்கிய தொழிலாக இருந்ததாக கூறப்படுகிறது. அடுத்தது 27வது, சிந்துவெளி மக்கள் வணிகத்திற்காக மற்ற இடங்களுக்கு சென்று வர எதை அதிகமாக பயன்படுத்தினார்கள்? Good good. Option D, கப்பல்கள்ல தான் அதிகமாக பயன்படுத்தினாங்க. அடுத்தது 28வது கேள்வி, அரப்பாவின் பெரிய குளம் எந்த வடிவத்தில் அமைந்துள்ளது?
ஆக்சுவலாக வந்து சின்ன சேஞ்சஸ் மட்டும் பண்ணிக்கங்க, கோச்சுக்காதீங்க. இது மொகஞ்சதாராவில் தாங்க இருக்கு பெரிய குளம். மொகஞ்சதாராவில் பெரிய குளம் எந்த வடிவத்தில் அமைந்துள்ளது? இப்போ கிரேட் பாத்ன்றது எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா மொகஞ்சதாரோ. கன்ஃபியூஷன் ஆயிக்காதீங்க. சிறு எழுத்து பிழை நடந்து விட்டது, மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆப்ஷன் பி செவ்வக வடிவத்தில் அமைந்திருக்கு. சரிங்களா? அடுத்து 29வது, அரப்பா பகுதியிலிருந்து சுமார் எத்தனை சிறு எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? இதுதாங்க நான் சொன்ன டஃப்பான கொஸ்டின். சார் நான் லைன் பை லைன் படிச்சிருந்தா இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும், குத்து மதிப்பெல்லாம் ஆன்சர் பண்ண முடியாதுங்க. என்ன சார் சொல்றீங்க? ஆமாங்க, நீங்க 30 30 எடுத்துட்டுனா அப்புறம் எனக்கு என்னங்க வேலை இருக்கு? இனி வர டெஸ்ட்ல நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்றேன், 30 30 எப்பவுமே எடுக்க மாட்டீங்க. ஆனா லைன் பை லைன் படிச்சா எடுக்கலாம், அந்த விஷயமும் நான் சொல்லிடுறேன். குட், ஆப்ஷன் பி தான். கிட்டத்தட்ட 5000 எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதா சொல்றாங்க. 9th புக்ல இருக்குங்க இது, செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? அடுத்தது 30வது கேள்வி, அரப்பா மக்கள் இதை பற்றி அறிந்திருக்கவில்லை. எந்த ரெண்டு ஒரு விஷயத்தை பத்தி அறிந்திருக்கவில்லை? சீக்கிரமா. Good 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 good. அவங்களுக்கு குதிரை இரும்பு இது ரெண்டுத்துடைய பயணம் என்னன்னே தெரியவே தெரியாது. ஆப்ஷன் டி தான் ரைட்டு. ஓகேங்க, இன்னைக்கு நான் 10:30க்குள்ள உங்க எல்லாருக்குமே ஒரு லைக் போட்டு விட்டுறேன். அது என்ன பண்றீங்கன்னா உங்களுடைய மார்க்ஸ் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம 30க்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. 30க்கு 30 எடுத்து உங்களுக்கு எல்லாருமே குட் தாங்க. ஆனால் அது ஒரு மார்க் குறைஞ்சாலும் நீங்க இன்னும் கொஞ்சம் படிக்கணுன்றதை நான் சொல்லிடுறேன். நாளைக்கு டெஸ்ட்லேருந்து ரொம்ப டஃப்பாகவே இருக்கும் லைவ் டெஸ்ட்ன்றதை சொல்லிடுறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.